Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் 59. ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தம், ஒரே மாதத்தில் திருமணம். தேதி குறிக்கப்பட்டதில் அந்த வீடே சந்தோஷத்தில் திளைத்தது. வாண்டுகள் அனைவரும் தங்கள் அண்ணியை வரவேற்க தயாராகிவிட்டனர். உடை, நகை, அலங்காரங்களில் எல்லாம் மிருணாளினி எந்த ஆர்வமும் காட்டவில்லை. நீயே பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணிடுமா என்று விட்டாள் நாயகியிடம். அதில் அவருக்கு கொஞ்சம் வருத்தம்தான். கல்லூரி படிக்கும் போதெல்லாம் அந்த விஷயங்களில் ஈடுபாடோடு தான் இருந்தாள். அதன் பிறகுதான் அவள் மொத்தமாக மாறிவிட்டாளே, என்ன செய்ய முடியும்? அவள் தற்போது அணியும் புடவைகள், சுடிதார்கள் கூட நாயகிதான் தேர்வு செய்து வாங்கி தருவார். அதற்கும் அதிக செலவு செய்யக்கூடாது என்று சத்தமிடுவாள். நித்யா கேட்டபோது அவளை பற்றி வருத்தத்தோடு சொல்லிவிட்டார் நாயகி. கவலைப்படாதீங்க, மெல்ல சரியாகிடுவா என்று தைரியம் கூறினாள் நித்யா. ஆதி, மிருணா இருவருக்கும் இதிலெல்லாம் பெரிய ஈடுபாடு இல்லாததால் நிதிஷ், அஸ்விதா அந்த பொறுப்புகளை எடுத்துக்கொண்டனர். சுறுசுறுவென வேலைகள் நடக்க ஆரம்பித்தன. மச்சான், நிச்சயதார்த்தம் ஆகிற வரைக்கும் தான் உன் சின்ன மாமனார்கிட்ட இருந்து விஷயத்தை மறைக்க முடியும். அப்புறம் தெரிஞ்சிடுமே. என்ன பண்ணலாம்? கொஞ்சம் மிரட்டி வைக்கலாமா? நிதிஷ் கேட்டான். இடம் வலமாக தலையசைத்தான் ஆதி. நான் அந்த ஆளை எதுவும் பண்ண மாட்டேன். அவரை மிருணாவே பார்த்துக்குவா. ஓ ஓஹோ என்று விட்டு சிரித்தான் நிதிஷ். நிச்சயதார்த்தத்தை ஆதி தங்கள் வீட்டிலேயே வைத்துக் கொள்ளலாம் என்று விட்டான். நாயகி மிருணாளினியின் முடிவுக்கு அனைத்தையும் விட்டுவிட அவள் ஆதியின் விருப்பம் என்று விட்டாள். ஏன் மிருணா, உனக்குன்னு எந்த ஆசையும் இல்லையா? ஏன் எதுவுமே சொல்லவோ கேட்கவோ மாட்டேங்கிற? ஆதி அவளிடம் கேட்டான். கனவு நிறைஞ்சு இருந்த காலமெல்லாம் இருக்கு ஆதி. அப்போ அதையெல்லாம் தாண்டி வந்துட்டேன். பெருசா எதிர்பார்ப்பு இல்லை. நீங்க சொன்ன மாதிரி கஷ்டம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ற சூழ்நிலை வராம இருந்தா போதும். கல்யாணம் நல்லபடியா நடக்கணுமே அப்படின்ற பயம் வேணும்னா இருக்கு என்று சொல்லி புன்னகைத்தாள். அதில் இருந்த வலி அவனுக்கு புரிந்தது. அவள் உள்ளங்கையை இறுக்கி பிடித்தான். உனக்கு ஏன் இந்த பயம்னு கேட்க மாட்டேன். அதே போல உன்னோட செயல்கள் எதுக்கும் தடை சொல்லவும் மாட்டேன். ஆனா உன் பின்னாடி நிச்சயமா நான் எப்பவும் இருப்பேன்ற பிராமிஸ் மட்டும் உனக்கு நான் தரேன். சில நிமிடங்கள் விழி அகலாது அவனையே பார்த்தாள். முதன்முறையாக அவன் பிடித்திருந்த கையை இறுக்கிக் கொண்டாள். அவள் முகத்தில் நிம்மதி கலந்த புன்னகை ஒன்று அரும்பியது. மனதில் இருந்து வந்த அந்த புன்னகையை உணர்ந்த ஆதி அதில் தன் மனதை தொலைத்தான். இமை வெட்டாமல் அவளையே பார்த்தவன் கூறினான். நீ சிறு சிறுன்னு இருக்கிறப்பவே உன்கிட்ட மனசை தொலைச்சவன் நானு. இப்படியெல்லாம் அழகா சிரிச்சா நான் என்ன ஆவேன்னு யோசிச்சு பாத்தியா மினி? கண்கள் சுருக்கி பார்த்தவள், என்ன சொன்னீங்க என்ன என்றாள். சுதாரித்து அவன் முகத்தை திருப்பிக் கொள்ள அவன் கன்னத்தை இறுக பற்றி தன்னை பார்க்கச் செய்தாள். அவளை மயக்கும் அந்தகாச புன்னகையோடு ஒற்றை புருவம் ஏற்றி இறக்கினான். அப்பா, மயக்கும் மாயவன்தான் இவன் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு அவன் பார்வையை தவிர்த்தாள். நான் என்னன்னு கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியணுமா?
மீண்டும் சிறு புன்னகை அவளிடத்தில். உன் ஃபோனை எடுத்து எனக்கு கால் பண்ணு, அப்போ தெரிஞ்சிடும் பேர் என்னன்னு என்று விட்டு டேபிளின் மேல் இருந்த அவள் ஃபோனை எடுத்தான். சட்டென்று சுதாரித்து அவனிடம் இருந்து அதனை பறித்து கொண்டாள் மிருணாளினி. ஏய் என்றவன், என்கிட்ட இருந்து என்ன மறைக்கிற நீ என்றான் சிரிப்போடு. ஒன்னும் இல்லையே என்று சொல்லிக்கொண்டே போனை தனக்கு பின்னால் மறைத்து கொண்டாள். அவளை இன்னும் நெருங்கி பின்னால் இருப்பதை பறிக்க முனைந்தான். அவனிடம் இருந்து தப்பிக்கும் பொருட்டு பின்னால் நகர்ந்து கொண்டே அவள் செல்ல சுவற்றில் முட்டி நின்றாள். மாட்டினியா என்றவாறே அவள் பின்னால் இருந்த போனை தன் கைக்கு மாற்றிக்கொண்டான். அவன் நெருக்கம் அவளை ஏதேதோ செய்ய மயங்கி போய் அவன் முகத்தையே பார்த்தவாறு நின்றாள். அவள் போனில் தன் எண்ணை அழுத்த அதில் மாயவன் என்று காட்டியது. எதுக்கு இந்த பேரு? ஆவலாக கேட்டான். என் மனசை மாத்தின மெஜிஷியன். அவ்வளவு காதலோடு ஒலித்தது அவள் குரல். இன்னும் ஓரடி அவளை நெருங்கினான். நூலிழ இடைவெளியில் நின்றனர் இருவரும். இந்த கலர் பேலட்? ஹஸ்கி வாய்ஸில் மூச்சுக்காற்று அவள் மேல் பட கேட்டான். You are adding colours to my life. அவன் ரசனையோடு அவளையே பார்த்து கொண்டிருக்க அவன் சட்டையை பற்றி கொண்டு இமைக்கவும் மறந்து அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். Excuse me madam. பாரியின் குரலில் அன்னிச்சையாக அவள் வாய் எஸ் என்று சொல்ல முனைய அவசரமாக அவள் வாயை தன் கை கொண்டு பொத்தினான் ஆதி. அப்போதுதான் அவர்கள் நிற்கும் நிலையை அவள் உணர்ந்தாள். அதற்குள் இந்துஜா வந்து பாரியை இழுத்துச் சென்றாள். ஏ பைத்தியம், அறிவு இருக்கா உனக்கு? ஏன், அதெல்லாம் நிறையவே இருக்கு. ஆனா சாரி, உனக்கு கொடுக்க எல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை. பொடாங் என்றவள் அடுத்த வார்த்தையை சொல்லாமல் விழுங்கினாள். ஏய் என்ன பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றியா? சரியான பஜாரி என்று விட்டு வாயின் மேல் கையை வைத்து கொண்டான் பாரி. ஏ நந்தி, அவங்க லவ்வர்ஸ், ஏதாச்சும் ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போவே இந்த சின்சியர் சிகாமணிக்கு மேடம் கிட்ட கையெழுத்து வாங்கணுமா என்ன? பேசாம ஒரு இடத்துல உட்காரு, ஆதி சார் கிளம்பி போனதுக்கப்புறம் நீ போ உள்ள சொல்லிவிட்டு அவள் சென்று விட பெருமூச்சு ஒன்றை விடுத்து விட்டு தன் நாற்காலியில் சென்று அமர்ந்தான் பாரி. ஆதி, இது என்னோட ஆஃபீஸ், கஷ்டப்பட்டு வார்த்தைகளை கோர்த்து கூறினாள். நான் இல்லைன்னு சொல்லலையே. நெற்றியில் புரண்ட சிறு கற்றை முடியை அவள் காதோரத்தில் ஒதுக்கியவாறே கூறினான். கண்கள் மூடி ஆழ்ந்த மூச்சை சுவாசித்து ப்ளீஸ் ஆதி என்றாள். அப்போ ஒன்று பண்ணு, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிரிச்சியே அதே மாதிரி மனசுல இருந்து ஒரு சிரிப்பு சிரிச்சிடு, அதை பார்த்துட்டு நான் போய்கிட்டே இருக்கேன். அவன் கேட்ட விதத்தில் தானாகவே சின்னதாக சிரித்து விட்டாள். அதனை தன் இதயத்திற்குள் பொத்தி வைத்து கொண்டான் ஆதி. ஆதித்யா மிருணாளினி நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடந்தது. நாயகிதான் அந்த பெரிய வீட்டை பார்த்ததும் அத்தனை பெரிய குடும்பத்தை கண்டும் பயந்து போனார். தன் மகள் உறவுகள் நிறைந்த ஒரு குடும்பத்தில் வாழ்க்கைப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்தான். ஆனால் இவ்வளவு பெரிய குடும்பமா என்று மலைப்பாக இருந்தது. என் மகள் உறவுகளையே வெறுப்பவள், அவளால் இவர்களிடம் அன்பை காட்டி நல்ல பெயர் எடுத்து விட முடியுமா? இந்த குடும்பத்தை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு பக்குவம் இருக்குமா? அவள் குணத்திற்கு ஒத்து வருமா? இவர்களை எல்லாம் சமாளித்து வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா? இன்னும் பல கேள்விகள் அவர் மனதில் அணிவகுக்க மெல்ல அவளை நோக்கினார். அவள் முகத்தில் எந்த ஒரு பயமும் இல்லை. அவளோ சந்தோஷமான புன்னகையுடன் தான் அமர்ந்திருந்தாள்.
குறிலான நெஞ்சில் இன்று நெடிலான காதலா, முகை எந்தன் வாசம்தான் உன் மழைக்கால சாரலா, எழுதாத உந்தன் தாளில் இனி எந்தன் பாடலா, அழகான நாட்கள் மெல்ல உருவானதா.
வா பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்தன் நெஞ்சம்மா. ஹே சில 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 சிலவென கொஞ்சம் செல்லம்மா, நான் சட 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 மழையென வந்தேன் கண்ணம்மா.
திருநாள் இதுவா இதயம் தரவா, உரைத்தேன் மெதுவா கொஞ்சி கொஞ்சி வரவா.
வா பட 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 படவென எந்தன் கண்ணம்மா, நீ தொட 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 துடிக்குது எந்தன் நெஞ்சம்மா. ஹே சில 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 சிலவென கொஞ்சம் செல்லம்மா, நான் சட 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 மழையென வந்தேன் கண்ணம்மா.
மிருணாளினியின் சந்தோஷம் கண்டு இவள் மனதில் என்னதான் இருக்கிறது என்று யோசித்து குழம்பினார் நாயகி. அன்விதாவும் அஸ்விதாவும் நாயகியிடம் வந்தார்கள். வாங்க வீட்டை சுத்தி பார்க்கலாம். இல்ல பரவாயில்ல, உங்க பொண்ணு வாழப்போற வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாமா? புன்னகையோடு கேட்டாள் அஸ்விதா. அக்கா ஏன் பொய் சொல்ற? அண்ணி வாழப்போற வீடு இது இல்லை, அந்த வீடு தான் இன்னும் வேலையே முடியலையே. சீக்கிரமா அங்க குடி போகணும்னா அண்ணி தான் சீக்கிரம் வேலையை முடிக்கணும். அதனால ஏய் நிறுத்து நிறுத்து, போதும், நீ பேசியே அவங்கள பயமுறுத்திடாத என்றவள், அவ கொஞ்சம் அப்படிதான், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க என்றாள் அஸ்வி நாயகியிடம் புன்னகையோடு. ஹலோ ஹலோ சிஸ்டர், நான் என்ன தப்பாவா பேசினேன்? நீங்க சொல்லுங்க அத்தை என்றாள். அவர் புன்னகையோடு இல்லை என்பதை போல் தலையசைக்க, அப்படி சொல்லுங்க அத்தை, நீங்க வாங்க வீட்டை நான் சுத்தி காட்டுறேன் என்று விட்டு அவர் கையை பிடித்து இழுத்துச் சென்றாள். எவாளு என்று செல்லமாக அவள் காதை திருகினாள் அஸ்வி. நீ போ, நான் அவங்கள பார்த்துக்கிறேன். நீ போய் பேசாம ஒரு இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடு. எங்க இந்த அத்தான் ஆளை காணோம்? உன் முந்தானையே பிடிச்சிக்கிட்டு சுத்துவாரே, இப்போ கண்டுக்காம விட்டுட்டு அப்புறம் வந்து எப்படி என் பொண்டாட்டியை நடக்க வச்சு கொடுமைப்படுத்தலாம் அப்படின்னு எங்ககிட்ட சத்தம் போடுவாரு. ஏய் சும்மா இருக்க மாட்டியாடே நீ? வெட்கச் சிரிப்பு முகத்தில் தோன்ற சங்கடத்தோடு நாயகியை பார்த்தாள் அஸ்விதா. சுவி சுவி, இந்தா கூப்பிட்டுட்டாருல்ல, நீங்க போங்க மேடம் என்று விட்டு நாயகியை இழுத்து கொண்டு சென்றாள் அன்விதா. ஐயோ என்று தலையில் சின்னதாக அடித்து கொண்டு நிதிஷிடம் சென்றாள் அஸ்விதா. அன்விதாவையே பார்த்து கொண்டிருந்தார் நாயகி. என்ன அத்தை அப்படி பார்க்குறீங்க? உன் வயசுல மிருணா கூட இப்படிதான் உன்ன மாதிரியே இருப்பா துரு துருன்னு. அவ்வளவுதானே, விடுங்க. அண்ணி இங்க வந்து 3 மாசத்துக்குள்ள. வேண்டாம் வேண்டாம், 3 மாசம் எல்லாம் ரொம்ப அதிகம், 1 மாசம் போதும். ஒரே மாசத்துல திரும்பவும் அந்த மாதிரி மாத்திடலாம், ஓகேவா? Don't worry அத்தை.
மிகவும் இயல்பாக உரிமையாக அவள் கூற, அது நடக்கிறதோ இல்லையோ, அவள் கூறிய வார்த்தைகளிலேயே அவர் மனது நிறைந்து போனது. சிறு புன்னகையோடு அவள் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்தார். அவர்கள் நம்பிக்கை மெய்யாகுமா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.